எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024ல் யார் கோடீஸ்வரன் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னால் பெரிய ஒரு பணம் அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் வந்து வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ கிடையாது. கோடீஸ்வரன் அப்படிங்கிறது யாரு, கோடீஸ்வர யோகம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்களே, அந்த கோடீஸ்வர யோகம் அப்படின்னா என்னது, அதை பற்றி ஆஸ்ட்ராலஜிக்கல் விளக்கம் அப்படிங்கிறத கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமா ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதற்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே உள்ள கமெண்ட்ஸ்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, எல்லாருக்குமே வந்து கோடீஸ்வரன் அப்படிங்கிறது ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படி விஷயம் இருக்கும். அதனால தான் வந்து கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல போட்டாலே நிறைய பேர் வந்து அதை பத்தி நமக்கு அந்த யோகம் இருக்காதா, நமக்கு அந்த ஜாதகத்துல வந்து அந்த காம்பினேஷன்ஸ் இருக்கா அப்படிங்கிற தேடுதல் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. சரி, இந்த கோடீஸ்வரன் அப்படிங்கிறது வந்து யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து பணம் அப்படிங்கிறது தான் கோடீஸ்வரன் அப்படிங்கிறது நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்படி கிடையவே கிடையாது. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க, பணத்திற்கும் ஜாதகத்திற்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையவே கிடையாது. அதாவது நீங்க வந்து பணம் அப்படிங்கிறது வந்து எப்போ வந்தது அப்படிங்கிறத நீங்க யோசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். பணம் அப்படிங்கிறது வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. சரிங்களா? அப்ப பணம் அப்படிங்கிறது வந்து அந்த இடத்துல ரொம்ப பெருசா இல்லவே இல்லை. அந்த இடத்துல என்ன பெருசா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வாக்கு தான் வந்து ரொம்ப பெருசா இருந்துச்சு. வாக்கு அப்படின்னா தனம், வாக்கு அப்படிங்கிறதும் தனம் அப்படிங்கிறது இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு வந்து தெரியும். சரிங்களா? இப்போ உங்களுடைய ஜாதகத்துல இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது வலுத்து இருக்கணும். இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது குரு பார்வைங்கிறது பெற்று இருக்கணும். இல்ல இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறது ஜாதகத்துல உச்சம் பெற்று இருக்கணும். அப்படி இருந்தா என்ன ஆகும் அப்படி சொல்லி கேட்டீங்கன்னா அவங்க கையில பணம் அப்படிங்கிறது இருக்கும் அப்படிங்கறத சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வலுத்து இருக்கணும். அப்படின்னா எட்டாம் பாவம் அப்படிங்கிறது ஆட்சி உச்சம் அப்படின்னு பெற்று இருக்கணும். இல்ல எட்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து கேந்திரத்திலேயோ அல்லது திரிகோணத்திலேயோ இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த ஜாதகருக்கு வந்து மறைமுகமான வருமானம் அப்படிங்கிறது வரும். அந்த லாட்ரி லக் அப்படிங்கிற மாதிரிலாம் வருமானம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மனைவி மூலியமாகவோ கணவன் மூலியமாகவோ வந்து வருமானம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது கூட சொல்ல முடியும் எட்டாம் பாவத்தை வச்சு. 11ஆம் பாவம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகருக்கு வலுத்திருந்தால்தான் அந்த ஜாதகர் வந்து சுய உழைப்பினால் அந்த ஜாதகர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அந்த ஜாதகர் கையில பணமா அது தங்குமா அப்படிங்கிறத இரண்டாம் பாவத்தை வச்சு பார்க்கணும். இப்போ உங்களுடைய ஜாதகத்துல குரு பார்வை அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்துக்கு கிடைக்குது அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன். நீங்க எந்த லக்னமா இருந்தாலும் சரி, இரண்டாம் பாவத்திற்கு குரு பார்வைங்கிறது கிடைத்தால் உங்களுக்கு வந்து கேஷ் ஃப்ளோ அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். உங்ககிட்ட வந்து பணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோ இன்ஃப்ளோ அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். சில பேருக்கு வந்து பணம் அப்படின்னு கையில தங்காமல் போறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறது வரும்பொழுது பணம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு தேவை அப்படிங்கிறது வரும்பொழுது பணம் அப்படிங்கிறது ஈஸியா வந்து உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொன்னா கடனாவது உங்களுக்கு யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் தான் நிதர்சனமான உண்மை. சார் கோடீஸ்வரன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன சார் என்னமோ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. கோடீஸ்வரன் அப்படின்னு சொன்னா ஒருத்தருக்கு வந்து கொடுக்கக்கூடியவன் அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன், உங்களுக்கு ரொம்ப கிளியரா வந்து உங்களுக்கு புரியும். இப்போ எல்லாருக்குமே வந்து காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு, சில பேருக்கு வந்து டீ குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்கு. இப்போ நீங்க சுகர் அப்படிங்கிறது நீங்க வந்து சாப்பிட்ற அந்த கப்ல வந்து நீங்க சுகர் போடுறீங்க இல்லையா, ஒரு ஸ்பூன் சுகர் அப்படிங்கிறது நீங்க போடும்பொழுது உங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து பத்தும், சில பேருக்கு வந்து பத்தாது. அந்த சுகர் கீழே கொட்டிடுச்சுன்னு நினைச்சுக்கோங்களேன், அந்த சுகருக்காக வந்து நிறைய எறும்பு அப்படிங்கிறது வரும். அந்த எறும்புக்கு அது வந்து ஒரு வேட்டை, புரியுதுங்களா? அந்த எறும்புக்கு அந்த சுகர் அப்படிங்கிறது கீழே கொட்டின அந்த சுகர் அப்படிங்கிறது வேட்டை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த சுகர் அப்படிங்கிறது வந்து அந்த எறும்புக்கு வந்து அந்த சர்க்கரை அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு உணவாக இருக்கும். அந்த எறும்புக்கு தான் அது தவிர மற்ற ஜீவராசிக்கு அப்படி கிடையாது. இதே வந்து ஒரு யானை வந்து சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த யானைக்கு வந்து ஒரு கவலம் அப்படிங்கிறது கொடுப்பாங்க. கவலம்னு சொல்லுவாங்க யானை வந்து சாப்பிட்றத. அந்த ஒரு கவலம் அப்படின்னு கீழே விழுந்தாலும் யானைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கவலையும் இருக்காது. ஆனால் அந்த ஒரு கவலம் அப்படிங்கிறது சில ஜீவராசிகளுக்கு, சில சின்ன ஜீவராசிகளுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்து அப்படிங்கிறத சொல்லலாம். இது என்ன சார் சொல்றீங்க, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்படித்தான் நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள், அதாவது நீங்க வந்து பழகக்கூடிய நபர்களா இருக்கலாம், இல்ல வந்து நீங்க வந்து கடந்து வரக்கூடிய நபர்களா இருக்கலாம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட நிலையில இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனா உங்களுக்கு தெரியும் நீங்க எப்படிப்பட்ட நிலையில இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் கையால் நீங்கள் வந்து பணம் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு நினைச்சுக்கலாம். நீங்க வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு 10 ரூபாய் எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் நீங்க தான் வந்து கோடீஸ்வரன். நீங்க வந்து எல்லாருக்கும் போய் கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்லல. உங்களால முடிந்து அதை நீங்க கொடுக்காமல் இருக்கும் பொழுது எப்படி வந்து உங்களுக்கு ஒரு கோடீஸ்வர யோகம், கோடீஸ்வரனா நீங்க இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதாவது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். தரித்திரம்னு ஒண்ணு இருக்கு, தரித்திர புத்தின்னு ஒண்ணு இருக்கு. தரித்திரம் என்ன, தரித்திர புத்தி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒருத்தர் கையில பணம் இல்லை, நான் வந்து ஒரு கோவிலுக்கு போறேன், என்கிட்ட வந்து பணம் இல்லை, நான் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டுட்டு நான் வரேன், இது வந்து தரித்திரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து ஒருத்தர் வந்து பணம் இருக்கு, பாக்கெட்ல வந்து நிறைய பணம் இருக்கு, ஆனா கோயிலுக்கு போறாரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில்ல போயிட்டு சாமியை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் அப்படிங்கிற விஷயம் வந்து அந்த ஜாதகருக்கு ரொம்ப குறைவாக இருந்து அந்த பணம் அப்படிங்கறத எடுத்து செலவு பண்ணணுங்கிற எண்ணமே வரல அப்படின்னா அது வந்து தரித்திர புத்தி அப்படிங்கிறது அர்த்தம். அதாவது தரித்திரம் அப்படிங்கிறது நம்மளை விட்டு போயிடும், ஆனா தரித்திர புத்தி அப்படின்னு நம்மளை விட்டு போகவே போகாது. அந்த தரித்திர புத்தி அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த யோகம் அப்படிங்கிற விஷயம் இருப்பதற்குண்டான வாய்ப்பு அப்படின்னு கிடையவே கிடையாது அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களால் முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுங்க அப்படிங்கிறத மட்டும் தான் இதுல உங்களுக்கு சொல்றேன். உங்களால முடிந்ததை மற்றவர்களுக்கு கொடுங்க அப்படின்னா எல்லாருக்குமே போய் எல்லாமே கொடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. உங்ககிட்ட வேலை செய்யறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடியவங்க, நீங்க வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு வேல்யூ அப்படிங்கிறது அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு தொகையாக இருக்கலாம், அவர்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்கலாம். உதாரணம் நான் சொல்றேன். இப்போ நீங்க வந்து ஒரு ஆட்டோல டிராவல் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்டோவுக்கு வந்து நீங்க டிராவல் பண்ணும்போது ஒரு 350 ரூபா இல்ல 380 ரூபா வருதுன்னு நினைச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து அவர்கிட்ட நீங்க ஒரு 400 ரூபாய் கொடுக்கக்கூடிய விதத்துல நீங்க இருந்தீங்க அப்படின்னா அந்த 400 ரூபாய் கொடுக்கறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஆக போறது கிடையாது. ஆனா அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு இருக்கும். அப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறப்போ உங்களுக்கு ஒரு சந்தோஷம் அப்படி கிடைக்குது இல்லையா? அதே போலதான் நீங்க வந்து மற்றவர்களுக்கு கொடுக்கும்பொழுது அவர்களுக்கும் அந்த சந்தோஷம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா? அந்த எண்ணம் தான் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கறத மட்டும் நல்லா புரிஞ்சுக்குங்க. யாருக்கு அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஆத்மார்த்தமாக இருக்கிறதோ அவர் வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு நிலையை, மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து தொடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுக்குங்க. யாரோட ஜாதகத்திலலாம் குரு அப்படின்னு வலுத்திருக்கிறாரோ, யாரோட ஜாதகத்திலலாம் சுக்கிரன் அப்படின்னு வலுத்திருக்கிறாரோ அவருக்கு அந்த எண்ணம் அப்படிங்கிறது வந்து அவருடைய பிறப்பிலேயே இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். சில பேர் நினைப்பாங்க சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகத்துல பலமா இருக்கணும், சுக்கிரன் அப்படி ஜாதகத்துல வந்து நீச்சமா இருந்தா கோடீஸ்வர யோகம்லாம் கிடைக்கவே கிடைக்காது அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. சுக்கிரன் அப்படிங்கிறது ஜாதகத்துல சுகஸ்தான அதிபதியா தானே தவிர தனக்காரகன் அப்படிங்கிறது கிடையாது. சுக்கிரன் அப்படின்னு சுகபோகத்துக்கு தான் அதிபதியை தவிர தனத்துக்கு அதிபதி அப்படிங்கிறது குரு தான். அப்புறத்தோட ஜாதகத்துல குரு அப்படின்னு நீச்சம் பெற்றிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து பணம் அப்படி விஷயம் கிடைக்காதா? அப்படியும் கிடையாது. எப்பொழுதுமே சொல்றேன், ஜாதகத்துல ஒரு குறிப்பிட்ட ரூல் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. உங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த தனிப்பட்ட ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பினான்சியல் ஸ்டேட்டஸ், உங்களுடைய செல்வ நிலை அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியும். புரியுறதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒருத்தரோட ஜாதகத்துல சனி அப்படின்னு வலுத்து இருக்கிறாருன்னு நினைச்சுக்கலேன். அந்த ஜாதகர் அவருடைய உழைப்பை மட்டுமே நம்பி அவர் வந்து செல்வம் அப்படிங்கிறது ஈட்ட முடியும் அப்படிங்கிறத சொல்லலாம். ஒருத்தரோட ஜாதகத்துல குரு அப்படின்னு வலுத்து இருக்கிறாருன்னா அவர் வந்து ஒரு டீச்சிங் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன்ல இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அந்த டீச்சிங் சம்பந்தப்பட்ட ப்ரொஃபஷன் மூலியமாகவோ அல்லது வாக்கு மூலியமாகவோ அந்த ஜாதகரால சம்பாதிக்க முடியும் அப்படிங்கறத சொல்லலாம். ஒருத்தருக்கு வந்து புதன் அப்படின்னு வலுத்திருந்தால் ஒரு கணிதரா இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. அதாவது கணிதர்னு சொல்லுவாங்க, அக்கௌண்டன்ட் சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதுல வந்து வருமானம் அப்படி ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருத்தரோட ஜாதகத்துல செவ்வாய் அப்படின்னு வலுத்திருந்தால் அந்த ஜாதகம் வந்து அதிகாரம் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய யோகம் அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தரோட ஜாதகத்துல ராகு கேது அப்படிங்கிறது வாக்குஸ்தானத்தோடையோ அல்லது 11ஆம் பாவத்தோடய தொடர்பு பெற்றிருந்தால் அந்த ஜாதகர் வந்து பணம் அப்படிங்கிறது சொல்லாமலே வரும். அதாவது அந்த ஜாதகர் வந்து எப்படின்னா சின்ன ஒரு வேலை அப்படின்னு செஞ்சாலும் பெரிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது வரும். ஆனா அவர்களுக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாகவே இருக்கும். புரியுறதுங்களா? அவர்கள் தான் உண்மையாகவே கோடீஸ்வரர்கள் அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இன்னும் ஒரு கூடுதலான ஒரு தகவலை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். அதாவது என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, சார் நான் வந்து பணம் நல்லாவே சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் என் கையில் பணம் அப்படிங்கிறது தங்கவே மாட்டேங்குது சார். என் ஜாதகத்தில் குரு அப்படிங்கிறது வலுத்திருக்கிறாரு, இரண்டாம் அதிபதி நல்லா இருக்கிறாரு, வாக்குஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனால் என் கையில் பணமே தங்க மாட்டேங்குது, என்ன சார் காரணம் அதுக்கு அப்படின்னு சொல்லி என்கிட்ட வந்து சில பேர் வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? அவர்களுக்கானது தான் இந்த பதில். அதாவது உங்களுடைய ஜாதகத்துல வாக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? உங்க வாக்கு அப்படிங்கிறது எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் ரொம்ப சிம்பிளான ஒரு ஐடியா அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இல்ல நீங்க வந்து ஒரு சொல்லுங்க, இந்த செயலை நான் செய்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க, அந்த செயலை உங்களால செய்ய முடியுதா அப்படிங்கிறத பாருங்க. நான் சொல்றது இம்மீடியட்டா இல்ல, நாளைக்கு இந்த செயலை நான் செய்ய போகிறேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு அந்த செயலை உங்களால் செய்ய முடிந்தால் உங்களுக்கு வாக்கு பலம் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். உங்களுக்கான செயலை உங்களால் செய்ய முடியவில்லை என்றால் நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த வாக்கு பலம் அப்படின்னு குறைவாக இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ நீங்க நினைச்ச செயலை, நீங்க சொல்ற செயலை கட்டாயம் உங்களால செய்ய முடியுது அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்க கமிட் பண்றீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை உங்களால செய்ய முடியணும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒருத்தர்கிட்ட நீங்க சொல்றீங்க நான் 3 மணிக்கு நான் வரேன் அப்படின்னு சொன்னா 3 மணிக்கு உங்களால போக முடிந்தால், எந்த விதமான காரணமும் சொல்லாமல் 3 மணிக்கு உங்களால அந்த இடத்துக்கு போக முடிந்தால் உங்களுக்கு வாக்கு பலம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நீங்க வந்து ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை கமிட் பண்றீங்க, நான் வந்து இந்த டைம்ல இந்த செயலை நான் செய்யறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அந்த டைம்ல அந்த செயலை உங்களால செய்ய முடிந்தாலே உங்களுக்கு வந்து வாக்கு பலம் அப்படின்னு ரொம்ப அதிகமா இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். உங்ககிட்ட பணம் அப்படிங்கிறது நீங்க சொல்லாமலே உங்ககிட்ட வந்து தங்கும் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குங்க. உங்களோட ஜாதகத்துல இரண்டாம் அதிபதியோ இல்லைன்னா இரண்டாம் பாவ அதிபதியோ குருவோ வலுத்து இல்லைனாலும் கூட பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் உங்களோட வாழ்நாளில் வந்து கடைபிடிங்க. யார்கிட்டயாவது ஒரு கமிட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்தீங்கன்னா அட் எனி காஸ்ட் அந்த கமிட்மெண்ட்டை மட்டும் காப்பாற்றிட்டு வாங்க, உங்களுக்கு வாக்கு அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நல்லபடியாகவே வந்துடும் அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா?
இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் இதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்க. நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் என்ன தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி.